நரேந்திர மோடியை உற்சாகப்படுத்திய கொழும்பில் உள்ள இந்தியர்களின் வரவேற்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள். பிரதமர் ஹரிணியின் ஆடை வெடித்தது புதிய சர்ச்சை. சுதந்திர சதுக்கத்தில் இந்திய பிரதமர் மோடிக்கு அமோக வரவேற்பு. தனியார் காணியில் அத்துமீறி மரம் வெட்டிய இராணுவத்தினருக்கு எதிராக விசாரணை. 11 இந்திய மீனவர்கள் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை. GSP சலுகைகளை இழக்கும் அபாயத்தில் இலங்கை. இந்திய இலங்கை இடையே திருட்டுத்தனமாக பாதுகாப்பு ஒப்பந்தம் வலுக்கும் எதிர்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பில் உள்ள இந்திய சமூகத்தினர் தனக்கு வழங்கிய ரம்மியமான வரவேற்புக்கு மழை கூட தடையாக இருக்கவில்லை என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு அரசமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மோடியின் முதல் இலங்கை விஜயமாக இது அமைந்தது. இந்த நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய சமூகத்தினரின் வரவேற்பு தொடர்பில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் அவர்களது அன்பான அரவணைப்பு மற்றும் உற்சாகத்தினால் நான் மிகுந்த நெகிழ்ச்சி அடைந்தேன், அவர்களுக்கு எனது நன்றி என தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் மகத்தான வரவேற்பு வைபவம் இடம்பெற்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று அரச விஜயமாக இலங்கைக்கு வருகை தந்திருக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வரவேற்பளிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் சுதந்திர சதுக்க வளாகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஜயத்தை மேற்கொள்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குதிரைப்படையை முன்னிலையாக கொண்டு சுதந்திர சதுக்க வளாகத்துக்குள் அழைத்து வரப்பட்டதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்திய பிரதமருக்கு சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட்டது. அதனை அடுத்து இரு நாடுகளினதும் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்ட பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஆரம்பமானது. இதன்போது கௌரவ வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வரவேற்பளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்திய பிரதமர் இராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பிரமுகர்களுக்கான கௌரவத்தை ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பிரதிநிதிகளை அறிமுகப்படுத்தினர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் அரச நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, மீன்பிடி நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மேல் மாகாண ஆளுநர் கனீப் யூசுப் ஆகியோரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஐ தோவல், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உட்பட இரு நாடுகளின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் கலந்து கொண்டனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் 71 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த 20ஆம் திகதியிலிருந்து நேற்று வரை 527 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதற்கமைய வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 4 முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் 492 முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் 29 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இந்தியாவுடன் அரசாங்கம் செய்யவுள்ள பாதுகாப்பு ஒப்பந்தம் திருட்டுத்தனமாக கைச்சாத்திடப்பட்டால் அதன் ஒரு உறுப்புரையேனும் செயற்படுத்துவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகோட தெரிவித்தார்.
இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் செய்து கொள்ளப் போவதாக தெரிவிக்கப்படும் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் தொடர்பில் மக்களுக்கு அறிவுறுத்துமாறு தெரிவித்து முன்னிலை சோசலிச கட்சி ஜனாதிபதி செயலகத்துக்கு மகஜர் ஒன்றை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தனர். 1971ஆம் ஆண்டு ஏப்ரல் போராட்டத்தின் 54வது ஆண்டை கொண்டாடும் 2025 ஏப்ரல் 5ஆம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடியுடன் அரசாங்கம் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட இருக்கிறது. இந்த ஒப்பந்தங்கள் என்ன என இதுவரை நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. மக்களுக்கு மாத்திரம் பாராளுமன்றத்துக்கும் அறிவிக்கவில்லை. நாங்கள் அறிந்த மட்டத்தில் அமைச்சரவைக்கும் ஒப்பந்தத்தின் நகல் மாத்திரம் காட்டப்படவில்லை. அமைச்சரவை அமைச்சர்கள் எங்களுக்கு பொய் சொல்கிறார்கள் அல்லது இந்த ஒப்பந்தம் தொடர்பில் யாருக்கும் தெரியாது. மக்களின் வாழ்க்கையை பாதிக்கும் முடிவுகளை எடுக்கும் போது, குறிப்பாக பல தலைமுறையினரை பாதிக்கும் முடிவுகள் எடுக்கும் போது மக்களிடம் கேட்க வேண்டும். இவ்வாறான ஒப்பந்தங்கள் சமூகமயப்படுத்தி கருத்தாடல் மேற்கொண்டு மக்கள் அபிப்பிராயத்துடன் அனுமதி கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஒப்பந்தத்தின் பிரதியை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து விவாதிக்க வேண்டும். அவ்வாறு எதுவும் இல்லை. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்த ஒப்பந்தத்தை பார்க்கக்கூட கேட்பதில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி, மொட்டு, ஐக்கிய தேசிய கட்சி இந்தியாவுக்கு எதிராக வாய் திறப்பதில்லை. பாராளுமன்றத்தில் அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் இணைந்தே மக்கள் விரோத செயலை மேற்கொள்கின்றன. அரசாங்கம் அரசியல் கலாச்சாரத்தில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்து அதனை முற்றாக பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்துக்கு மட்டுப்படுத்தியுள்ளது. அரசியல் கலாச்சாரம் என்பது இரண்டு வேளை பசியுடன் இருப்பதும் பேருந்து மற்றும் தொடரூந்து வண்டியில் செல்வது மாத்திரமல்ல. பாரதூரமான அரசியல் தீர்வுகளை மக்களுடன் கலந்துரையாடி மேற்கொள்வது சிறந்த அரசியல் கலாச்சாரத்துக்குரியதாகும்.
இன்று ஆகும்போது மக்கள் விடுதலை முன்னணி அரசியல் கலாச்சாரத்தை மாத்திரமல்ல அரசியலையும் குழப்பிக் கொண்டுள்ளது. அரசாங்கம் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்படவுள்ள பாதுகாப்பு ஒப்பந்தம் விளையாட்டு விடயமல்ல. இந்தியா யுத்த ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடு. இந்திய ஆசியாவின் நோட்டோ என்று அறிமுகப்படுத்தப்படும் இக்வட் அமைப்பு ஐக்கிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் இந்தியா இணைந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இந்தியா அமெரிக்காவுடன் பல பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பத்திலேயே இந்தியாவுடன் இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட தீர்மானித்திருக்கிறது. ஏகாதிபத்தியவாதிகள் உலக வல்லரசு, பிராந்திய வல்லரசு நாடுகளுக்கு முன்னால் மண்டியிட்டு அழிவுகரமான ஏகாதிபத்திய யுத்தம் ஒன்றில் மரணிக்கும் தலையெழுத்தை இளைஞர்களின் நெற்றியில் குத்தவே அரசாங்கம் முயற்சிக்கிறது. இது முற்றிலும் காட்டிக் கொடுப்பாகும். இந்த காட்டிக் கொடுப்புக்கு எதிராக மக்கள் சக்தி ஒன்றை கட்டி எழுப்புவோம். இந்தியாவுடன் அரசாங்கம் கைச்சாத்திட இருக்கும் ஒப்பந்தங்களின் பிரதிகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அதனை மக்களுக்கு காட்டாமல் திருட்டுத்தனமாக ஒப்பந்தம் கைச்சாத்திட்டால் அதன் ஒரு உருப்புரையை கூட செயற்படுத்த முடியாத சக்தி ஒன்றை கட்டி எழுப்புவோம் என தெரிவித்தார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளிநாடு செல்லும் போது அணிந்து சென்ற ஆடை தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது.
நாட்டின் பிரதமராக பதவி வகிக்கும் ஒருவர் இவ்வாறு ஆடை அணிந்து செல்வது நாடு என்ற வகையில் ஏற்புடையதல்ல என முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற உயர் பதவிகளை வகிப்பவர்கள் இதைவிடவும் சீரான முறையில் ஆடை அணிந்து சென்றிருந்தால் பொருத்தமானதாக இருக்கும் என கருதுகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பிரதமர் ஹரிணியின் ஆடை முறை மற்றும் அவரது எளிமைத்தன்மை தனிப்பட்ட ரீதியில் எமக்கு பிடிக்கும் என தெரிவித்துள்ளார். ஹரிணி ஆடை அணியும் விதத்தை நான் விரும்புகிறேன். அவர் சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கும் விதம் எனக்கு பிடிக்கும். நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அண்மையில் பிரதமர் ஹரிணி பிரான்ஸ் மற்றும் ஜேர்மன் நாடுகளுக்கு விஜயம் சென்றிருந்த போது இவ்வாறான ஆடைகளை அணிந்து சென்றமை குறிப்பிடத்தக்கது.
ஏப்ரல் மாதத்தில் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாக மதுபான கடைகள் மூடப்படுவது குறித்து காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது.
அதன்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுவரி உரிமம் பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களும் ஏப்ரல் 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் மூடப்பட வேண்டும் என அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் 13, 14ஆம் திகதிகள் வரை சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 3 நட்சத்திர வகுப்புக்கு மேல் உள்ள ஹோட்டல்களுக்காக B07 உரிமம் பெற்ற ஹோட்டல்களிலும் சிறப்பு வில்லாக்கள் உரிமம் பெற்ற வளாகங்களிலும் தங்கியுள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமே மதுபானம் வழங்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் நிகழும் மது குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள் மற்றும் புகையிலை குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வழங்க மதுவரி திணைக்களத்தின் செயல்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்ட 1913 என்ற அவசர தொலைபேசி எண் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேற்கூறப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் பொதுமக்கள் 24 மணி நேரமும் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை தீர்ப்பானது இளைஞர்களின் அரசியல் இந்த நாட்டிற்கு தேவை என்பதை வலியுறுத்துகின்ற தீர்ப்பாக அமைந்துள்ளது. இந்த நாட்டில் நீதித்துறை மிகவும் சிறப்பாக இயங்குகின்றது என்பதை வெளிப்படுத்துகின்றது என தூய தேசத்திற்கான கட்சியின் தலைவர் SM Isham Marikar தெரிவித்தார்.
உள்ளூராட்சி சபைகளுக்கு போட்டியிடுவதற்கான விண்ணப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு வழங்கப்பட்ட தீர்ப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தூய தேசத்துக்கான கட்சியின் தலைவர் SM Hisham Marikar இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து தூய தேசத்துக்கான கட்சியின் தலைவர் SM Hisham Marikar மேலும் தெரிவிக்கையில், நீதிமன்றத்தின் இன்றைய தீர்ப்பு எங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருக்கிறது. இந்த நாட்டில் நீதித்துறை மிகவும் சிறப்பாக இயங்குகிறது என தீர்ப்பு மிகவும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கான ஒரு அரசியல் நியாயம் இந்த காலத்தில் இல்லாத போதும் நீதிமன்றம் இதற்கான சரியான ஒரு நிலைப்பாட்டை இன்று அறிவித்திருக்கிறது. குறிப்பாக புத்தளம் மாவட்டத்தில் இதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல்களில் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்ற போது அந்த வேட்பு மனுக்களில் என்ன தவறு இருக்கின்றது என்பதை அந்த கட்சியின் தலைமையோ செயலாளரோ மாவட்ட அமைப்பாளரோ கவனிக்காமல் அந்த அரசியல்வாதிகள் ஏதோ தவறுவிட்டார்கள் என்று ஊகித்துக் கொண்டு அவற்றை புறம்தள்ளிய வரலாறு தான் இருக்கின்றது. ஆனால் இந்த முறை எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை நாங்கள் எதிர்த்தோம். எங்களை நம்புவதற்கு யாரும் இல்லை. புத்தளத்தில் பல பொருந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் கூறிய ஒரு விடயம்தான் இது சாத்தியம் அற்றது, அவர் ஏதோ தவறு விட்டிருக்கிறார், இந்த வேட்பு மனுவை மீண்டும் ஏற்க மறுப்பார்கள் என்று. ஆகவே தோல்வியடைந்து விட்டார்கள். அடுத்த 5 வருடத்துக்கு இவர்களுக்கு அரசியல் இல்லை என்று எல்லோரும் பேசிய போது இளைஞர்களாகிய நாங்கள் நம்பிக்கை என்ற விடயத்தில் தெளிவாக இருந்தோம். தன்னம்பிக்கை என்ற விடயம் இளைஞர்களின் ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதால் நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் அந்த வேட்பு மனுக்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டோம் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 11 இந்திய மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
அண்மை காலமாக கைது செய்யப்பட்டு யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட அரசாங்கத்தின் நல்லெண்ண அடிப்படையில் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தால் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை செய்யப்பட்ட அனைவரும் யாழிலிருந்து மிரிகானைக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னர் இந்தியாவுக்கு அனுப்பப்பட உள்ளனர். இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்துள்ள நிலையில் குறித்த மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை உட்பட GSP plus சலுகைகளை அனுபவிக்கும் அனைத்து நாடுகளும் அதனை இழக்கும் அபாயம் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் புதிய கட்டண கொள்கையினால் இந்த அபாயம் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டார். உலகில் அமெரிக்கா அதிக வரிகளை விதித்துள்ள 5 நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அமெரிக்கா விதித்த கட்டணங்கள் குறித்து அரசாங்கம் அவசரமாக விவாதிக்க வேண்டும் என இலங்கை பொருட்கள் மற்றும் போக்குவரத்து சங்கத்தின் செயலாளர் இனாம் கபூர் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் பிரியங்க நுணுசிங்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள கட்டண கொள்கை குறித்து விவாதிக்க அடுத்த 2 நாட்களுக்குள் ஒரு அரசாங்க குழு அமெரிக்கா செல்லவுள்ளதாக சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர் சங்கத்தின் தலைவர் தம்மிக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
தனியார் காணியொன்றினுள் அத்துமீறி மரம் வெட்டிய இராணுவத்தினருக்கு எதிராக மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
இது குறித்து மேலும் தெரிய வருவது, மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி பகுதியில் அமைந்துள்ள சேமக்காலை ஒன்றினுள் இராணுவத்தினர் உட்புகுந்து வாகை மரத்தினை வெட்டிய வேளை பிரதேசவாசிகள் இது குறித்து மானிப்பாய் போலீசார் வனவள பாதுகாப்பு திணைக்களத்துக்கு தெரிவித்து இது குறித்து அறிய முற்பட்ட போது வாகை மரம் வெட்ட எம்மிடம் அனுமதி பெற தேவையில்லை எனவும் தொடர்ந்து மரத்தை கொண்டு செல்வதற்கு தம்மிடம் அனுமதி பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசார் இராணுவத்தினரிடம் காணியினுள் மரம் வெட்டுவதற்கு உரிமையாளரிடம் பெற்ற அனுமதி கடிதத்தினை தருமாறு 3 மணித்தியால கால அவகாசம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் இராணுவத்தினர் குறித்த தனியார் காணி உரிமையாளரை நாட நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர் எனவும் பாதிக்கப்பட்டது சாதாரண பொதுமகனாக இருந்ததால் போலீசார் உடனடியாக கைது செய்திருப்பார் எனவும் பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து மானிப்பாய் போலீசாரை தொடர்பு கொண்ட போது அவர் இது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் வனவள பாதுகாப்பு திணைக்கள யாழ் மாவட்ட அதிகாரி இது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்ததாகவும் வாகை மரம் வெட்ட எம்மிடம் அனுமதி பெற தேவையில்லை எனவும் வழித்தட அனுமதியினை மாத்திரமே பெற வேண்டும் என தெரிவித்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.